எடுத்த முடிவில் மாற்றமில்லை, ஊழியர்களை கைவிடப் போவதுமில்லை. மார்க் ஜூக்கர்பெர்க்கின் திட்டத்தால் கலக்கத்தில் ஊழியர்கள். மூன்றாம் நிலை மென்பொறியாளர்களை பணிநீக்கம் செய்யவிருப்பதாகவும் அதற்கு பதிலாக ஏஐ தொழில்நுட்பத்தை சேர்க்கவிருப்பதாக மார்க் ஜூக்கர்பெர்க் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சமீப காலமாக பெயர் போன பெரிய நிறுவனங்களில் இதுபோன்று ஊழியர்களை பணிநீக்கம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்றவற்றின் தாய் அமைப்பான மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான மார்க் ஜூக்கர்பெர்க்கும் இந்த முடிவை எடுத்திருப்பதுதான் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், முகநூல் செயலிகளில் பணிபுரியும் நடுத்தர அல்லது மூன்றாம் நிலை மென்பொறியாளர்களை பணி நீக்கம் செய்யவிருப்பதாகவும் அதற்கு பதிலாக ஏஐ தொழில்நுட்பத்தை சேர்க்கவும் அவர் திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த செய்திதான் தற்போது ஊழியர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பணி நீக்கம் செய்யப்பட்டாலும் அவர்களை வெறும் கையோடு அனுப்ப தயாராக இல்லை என்றும் அவர்களுக்கு நிதிச்சுமை ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களுக்கு இழப்பீடாக ஐந்து லட்சம் டாலர் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவின் செயல்பாடுகள் அதிகரித்து வருவது ஒரு வகையில் நல்லது என்ற போதிலும் இதுபோன்று வேலை இழப்புகள் ஏற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற பேச்சுக்கள் ஏற்பட்டாலும் செலவீனத்தை குறைக்கும் வகையிலும் செய்யும் வேலையை துரிதப்படுத்தும் வகையிலும் இந்த பணி நீக்கம் நடைபெறுவதாகவும் நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மெட்டாவில் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாத வேலையாட்களான கிட்டத்தட்ட மூன்றாயிரத்து அறுநூறு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்து அவர்களுக்கு பதிலாக அதே இடத்தில் புதிய ஊழியர்களை பணியமர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. புதிய ஊழியர்களை உள்ளே கொண்டு வருவதற்காகவும் திறமைசாலிகளை கொண்ட நிறுவனமாக உருவாக்கவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஜூக்கர்பெர்க் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இருபத்தி ஓராயிரம் பேரை மெட்டா வேலையை விட்டு நீக்கியிருந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பெர்ஃபார்மன்ஸ் என்ற அடிப்படையில் பணி நீக்கம் செய்வது தொடர்வதால் மெட்டா ஊழியர்கள் கலக்கத்தில் பணி செய்து வருகின்றனர்.